பிக் பாஸ் என்பது பொழுதுபோக்கு அல்ல, ஆபாச திணிப்பு, கலாச்சார திணிப்பு. ஒரு சமூகம் ஆன்மீகத்தில் இருக்கவே கூடாது என்பதற்கான மாற்றம். எந்த மஹல்லாவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல மூணே மூணு விஷயத்தை கையில் எடுத்து பண்ணணும். ஒன்னு, மஹல்லாவின் குழந்தைகள். ரெண்டு, மஹல்லாவின் பெண்கள். மூணாவது, மஹல்லாவின் வாலிபர்கள். இந்த மூணும் ஒரு மஹல்லால கரெக்ட் ஆயிருச்சுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், அன்னலார் ஏற்படுத்திய சமூக மாற்றம் இங்கேயும் சாத்தியப்படும். இன்னைக்கு இந்த மூணு தான் பயங்கரமான விவகாரம். மதரசா கல்வி பெறாத குழந்தைகள் அல்லாஹ் பாதுகாக்கணும். வருங்காலத்தில் அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை விட்டு விலகி செல்லும் அபாயம் உண்டு. ஜோதிடமெல்லாம் இல்ல, புள்ளி விவரங்கள், எச்சரிக்கைகளே அதுதான். ரெண்டாவது, நம்முடைய பெண்கள் கலாச்சார ரீதியாக ரொம்ப கெட்டு போயிருக்காங்க, ரொம்ப கெட்டு போயிருக்காங்க. இவங்க வந்தவங்களுக்கெல்லாம் முதல்ல துவா செய்யணும், அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் பரக்கத் செய்யட்டும். ஏன்னா பிக் பாஸை விட்டுட்டு வந்திருக்காங்க. பிக் பாஸ்ங்கிறதெல்லாம் கதை அல்ல, வெறும் நாடகம் எல்லாம் இல்ல, அது ஒரு கருத்து திணிப்பு, அது ஒரு கலாச்சார திணிப்பு. பிக் பாஸ் இங்க மட்டும் நடக்கல, இந்தியாவின் எல்லா மாநிலத்திலையும், இந்தியால மட்டும் நடக்கல, சர்வதேச அளவுல. நீங்க ஆஸ்திரேலியா போங்க பிக் பாஸ் இருக்கு, லண்டன் போங்க பிக் பாஸ் இருக்கு. அப்படின்னா இது யாரு என்ன? ஒண்ணும் இல்ல, ஒரு ஐடியாலஜி, ஒரு கருத்தியல். இதை உலகம் முழுக்க கொண்டு போகணும். அந்த கருத்தியலை சொல்லுவதற்குத்தான் பிக் பாஸ். இன்னைக்கு கூட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கலா இருக்கிறது, பிக் பாஸை தடை செய்யணும்னு சொல்லி. என்ன தெரியுமா? உன் கல்ச்சரை மாத்துறது, உன் அடையாளத்தை மாத்துறது. இந்த மாதிரி குட்டை பாவாடை போட்டா தப்பில்லை, இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டா தப்பில்லை, கால் மேல கால் போட்டு பெரியவங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்தா தப்பில்லை, லேடிஸா இருந்தாலும் இப்படி ஒரு சிகரெட்டை தம் பத்த வச்சுட்டு பாய் ஃப்ரெண்டு கூட இப்படி தோல்ல கை போட்டா தப்பில்லை, பக்கத்து ரூம் பெட்ரூம்ல எட்டி பார்க்கறது தப்பில்லை, பப்ளிக்ல தண்ணி அடிக்கிறது தப்பில்லை. என்ன தெரியுமா? மோசமான ஒரு மட்ட ரகமான கலாச்சாரத்தை உங்க எல்லாத்துட்டையும் சொல்லணும். நீங்க நேர்ல வந்து மேடை போட்டு சொன்னா செருப்பால அடிப்பீங்க. அப்ப என்ன செய்யறது? அழகாக கொண்டு வந்த ப்ரோக்ராம் பிக் பாஸ். நீங்க பிக் பாஸ், நான் தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன், நஜீச வீட்டுல வைக்கிறதும் அது ஒண்ணு, ரெண்டு ஒண்ணு. ஒரு மோசமான இது ஐடியாலஜிக்கல் வயலன்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு கருத்து சார்ந்த வன்முறை, கருத்து சார்ந்த பயங்கரவாதம். இந்த கருத்து பயங்கரவாதத்தை சொல்ல உலகத்தின் எல்லா சவுதி உட்பட பிக் பாஸ் இருக்கு, இல்லாத இடமே இல்லை. பிக் பாஸ் என்பது நம்ம ஊர்ல இதுக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்த நாடகம் மாதிரி எல்லாம் இல்ல. நம்ம வெட்டி ஒளி, என்னென்னமோ வந்துச்சு இல்லைங்க, மெட்டி ஒலி, பாண்டியன் ஸ்டோர், நமக்கு அதுக்கு மேல வரமாட்டேங்குது. அவங்க மனப்பாடமா நிறைய சொல்லுவாங்க பொம்பளை. அத்தனை தொடரும் பார்த்து முடிச்சு ஆபீஸா வானவங்க எல்லாம் இருக்காங்க அதுல. அதெல்லாம் கதை, அது வேற. நீங்க அதை வேணா என்டர்டைன்மெண்ட்னு சொல்லலாம், அது பொழுதுபோக்கு. பிக் பாஸ் என்பது பொழுதுபோக்கு அல்ல. ஆபாச திணிப்பு, கலாச்சார திணிப்பு. ஒரு சமூகம் ஆன்மீகத்தில் இருக்கவே கூடாது என்பதற்கான மாற்றம். இதுல முதல்ல இதுல இருந்தெல்லாம் பெண்களை மீட்கணும். குழந்தைகளை விட்டு விடாதீர்கள், இளைஞர்களை வழிதவறி போக விட்டு விடாதீர்கள், பெண்களை இன்றைக்கு காலம் போகிற போக்கில் விட்டு விடாதீர்கள். நம்முடைய மார்க்கத்தினுடைய நெறிப்படியும் பண்பாடுகளின்படியும் நம்முடைய கலாச்சாரப்படியும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி கொடுத்த மரபுகளின்படியும் அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம்.